இதுக்கு முன்னாடி முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணுற வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தீங்க, முருங்கை தண்டில் ரசம் வச்சு சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. நான் தண்ணியில் கொதிக்க வச்சு தாங்க குடிப்பேன். சரி, இதை ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். அன்றைக்கி நான் சாயங்காலம் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த முருங்கைக்கீரை என்னால் க்ளீன் பண்ண முடியலைங்க. அதை அப்படியே வச்சுக்கிட்டு நான் ஒரு நாள் விட்டு தான் க்ளீன் பண்ணது. இது இந்த மூணு நாளாக ஒரு நாள் கீ கீரை பொரியல், ஒரு நாள் கீரை குழம்பு, இன்றைக்கி கீரை பொரியலுங்க. மூணு நாளாக இந்த முருங்கைக்கீரையிலே ஓடு. இந்த வளையல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கோமதி பிரியா சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. நான் சீக்கிரத்தில் வளையல் நிறைய போட மாட்டேன். ஏன்னா கண்ணாடி வளையல் என் கைக்கு ஒத்துக்காது, உடஞ்சிரும் சீக்கிரமாக. அந்த முன்னுக்கு பார்த்தீங்கல்ல அந்த வெள்ளை வளையல் என் கல்யாணத்துக்கு நான் போட்ட வளையல் நான் இப்போ எடுத்து போட்டிருக்கேங்க. இது வரலட்சுமி பண்டிகைக்கு எனக்கு வளையல் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த வளையல் தான் நான் போட்டிருக்கேன். ஆசையாக இருந்துச்சு போட்டிருக்கேங்க. போட சொன்னாங்க என்னை கையில் போட்டே ஆகணுன்ட்டு, அதனால் போட்டிருக்குது. இந்த கொய்யா பழத்தை ஏன் காமிக்கிறேன்னா, ஊர் விட்டு வந்து சொந்த பந்தம் இல்லாமல் இருக்கிற ஃபீலை தீக்கிறவங்க தாங்க இங்கே இருக்கிறவங்க. எல்லாரும் நல்லா பாசமாக இருப்பாங்க. பால் போடுற வீட்டிலேருந்து திரும்ப நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதை சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறது. பால் போடுற பேக்கில் கூப்பன் போட்டு வைப்பாங்க, நான் பால் போட்டுட்டு வருவேன். அந்த பேக்குள்ளே அந்த கொய்யாப்பழம் போட்டு வச்சுக்கிட்டு வச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியல. நான் வந்தோடனே ஃபோன் பண்ணேன் அவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க உனக்கு தான் போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்ட வந்து எடுத்து என்னை கையில் கொடுத்துட்டு போனாங்க. ஏன்னா நான் பேக்கில் வச்சுட்டு போனால் நான் சில டைம் வச்சுட்டு போய் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. நான் எடுக்கலை, ஃபோன் பண்ணேன். இதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் ஒரு சைடு முருங்கைக்கீரை, ஒரு சைடு கொய்யாப்பழம், என் சொந்தக்காரங்க இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. அவங்களெல்லாம் நினைக்கக்கூடிய டைம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் ரசம் பண்ணிட்டேங்க. முருங்கைத்தண்டு கீரையை ச சதைச்சி போட்டு நான் ஃபஸ்ட்டாக பண்ண ரசம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பண்ண சொன்ன சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கும் முருங்கைக்கீரை பொரியல் தாங்க. முருங்கைத்தண்டில் நான் ரசம் பண்ணி முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணி இன்றைக்கி மீன்காரங்க வந்தாங்க. அதனால் அரை கிலோ மீன் வாங்கியிருந்தேன், அதையும் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இன்றைக்குள்ள சாப்பாடு இதுதாங்க. அப்படியே வெளியில் வரக்கூடிய டைம் இந்த இது நட்டு வச்சுருந்தாங்க டாலியா செடி, கிளையாக நிறைய பாட்டில் நட்டு வச்சுருக்கு. என்னடா நிறைய கிளையாக இருக்கேன்னு நினச்சிட்டு ஆன்லைனில் ஏதோ வாங்கிட்டாரோ அதை கட் பண்ணி நட்டு வச்சிருக்காரோன்னு நினச்சிட்டு நான் நினச்சேன். இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஆன்லைனில் வாங்கியிருக்காரு கட்டிங், டாலியா கட்டிங்னு சொல்லி வாங்கி அதை நட்டு வச்சு, ஆனால் அது வரல. அப்படி ஏதோ வாங்கி திரும்ப ட்ரை பண்ணியிருக்காரோ நான் நினச்சேன். அப்படியும் அதுவும் ஒரு நினச்சிக்கிட்டு அப்படியே மாடி மேலே போய் மாடி தோட்டத்தை பார்க்கக்கூடிய டைம் தான் மேலே மாடியில் நான் ஒரு டாலியா செடி நான் கிழங்குல வாங்கி வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது நல்லா மலையில சரிஞ்சு போய் கிளையெல்லாம் ஒடிகிற மாதிரி நின்றுச்சு. அதுலேருந்து தான் இந்த டாலியா செடியிலேருந்து தான் எல்லாத்தையும் மொத்தமாக கட் பண்ணி ஒரே ஒரு கிளை, இந்த பூ நிற்கிற கிளையை ஒண்டியாக விட்டுருக்காரு. அந்த கட் பண்ண கிளையை தான் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நான் வீட்டு வாசல் முன்னாடி எடுத்து நட்டு வச்சுருக்காருங்க. நானும் அப்படியே நினச்சிட்டு ஆன்லைனில் வாங்கிட்டாரோன்ட்டு எல்லாம் பெரிய தண்டாக கட் பண்ணி விட்டுருக்காங்க. இனி திளுத்து வரதை நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். நான் கட்டிங் மூலம் வச்சதுலேயும் அதுலேயும் மொட்டு வந்திருக்குங்க. இந்த செடி தான் கட்டிங்கில் வச்சது, அதில் மொட்டு வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.